TikTokல வீடியோ கிஃப்ட்ன்ற ஒரு விஷயத்தின் ஊடாக மணி ஏர்ன் பண்ணலாம். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அது ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க எப்படி என்னான்னு சொல்லி. நார்மலாக இந்த வீடியோ கிஃப்ட்ன்ற வந்து இப்போ நாங்கள் ஒரு வீடியோவை பார்த்துட்டு போகும்போது அது எங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் இப்போ டைமண்ட், ரோஸ், தம்ஸ், ஸ்டிக்கர்ஸ் இப்படி அனுப்பும்போது அதில் காயின்ஸ் வந்து சேர் ஆகும். எப்படி நீங்கள் லைவில் போயிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கிஃப்ட்டை கொடுக்குறீங்களோ அதே போல் தான் இந்த வீடியோ. இப்போ உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னால் லைக் பண்ணுவீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. இந்த கமெண்ட்ஸுக்கு அடுத்து கிஃப்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி உங்களோட வீடியோஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே யாருக்கும் பிடிச்சாங்கன்னு சொன்னால் அவங்களும் அதே மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டை ஷேர் பண்ணலாம். இதனூடாக மணி ஏர்ன் பண்ணலாம், இன்கம் இருக்குது. அது எப்படி நிறைய வீடியோக்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். அதே போல் ஒரு வீடியோ தான். வீடியோ உள்ள போய் பாருங்கள், முழுமையாக நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு வீடியோ பிடிச்சதுன்னு சொன்னால் இப்படி கிஃப்ட் பண்ணுறது. தெரிஞ்சவங்க இக்னோர் பண்ணுங்கள், 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. தெரியாதவங்க வீடியோ போய் முழுமையாக பாருங்கள், பிரயோசனப்படுத்துங்க. அதோட உங்களோட ஒரு ஆள் நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ நார்மலாக நீங்கள் TikTok ஓப்பன் பண்ணிட்டுன்னு செய்வீங்க, வீடியோ பார்த்துட்டே இருப்பீங்க. ஒரு நல்ல வீடியோஸ் வரும்போது இதுக்கு ஏதாவது உங்களுக்கு ரியாக்ட் கொடுக்கணும்னு சொல்லி யோசிப்பீங்க. அப்போ அந்த டைமில் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி கிஃப்ட் எப்படி அனுப்புறது? இப்போ லைவில் போயிட்டு உங்களுக்கு கிஃப்ட் அனுப்ப தெரியும், நிறைய பேருக்கு அநேகமான ஆட்களுக்கு கிஃப்ட் அனுப்ப தெரியும். ஒரு வீடியோவுக்கு போயிட்டு எப்படி கிஃப்ட் அனுப்புறது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்படி பார்த்துட்டு போகும்போது இப்போ இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கு. அப்போ இந்த கொமெண்ட்ஸை கிளிக் பண்ணுறோம். கொமெண்ட்ஸை கிளிக் பண்ணும்போது இந்த மூலையில் பாருங்கள், கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பாருங்கள், லைவில் எப்படி நீங்கள் ரோஸ், டைமண்ட் அப்படி கொடுக்குற மாதிரி இதுலேயும் ஒவ்வொரு கிஃப்ட்ஸ் இருக்குது. அப்போ இப்போ இந்த கைவிரல் அடையாளத்தை கிளிக் பண்ணின்னு சொன்னால் 5 காயின்ஸ் கேட்கும். அடுத்த நெருப்பு மாதிரி இருக்குது 10 காயின்ஸ். அப்போ வீடியோக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்க வீடியோவுக்கு எப்படி நீங்கள் கிஃப்ட்டை கொடுக்கணுமோ அதே மாதிரி நீங்களும் கொடுத்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் லைவில் தான் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் மேலோட இருந்து கதைச்சி கதைச்சி கிஃப்ட்லாம் ஷேர் பண்ணி கொண்டிருக்கீங்க. அவங்க உங்களுக்கு நீங்கள் அவங்களுக்குன்னு ஷேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ வீடியோலையும் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுறது. ஸோ பிரியோசனமாக இருந்தால் நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோட உங்களோட ஒரு நண்பர்களை கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.